silksmitha செஞ்ச இந்த ஒரு காரியத்தை தான் சோஷியல் மீடியால ஒரு பிரபலமான நடிகை ஓப்பனாவே பேசியிருந்திருக்காங்க. ச்சே, இப்பெல்லாம் அவங்க பண்ணனாங்களா அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டு silk சுமிதாவோட நிஜ பெயர் விஜயலட்சுமி. தனது வண்டி சக்கரம் அப்படிங்கிற ஒரு படம் மூலியமா அவங்க ரொம்ப ஃபெமிலியர் ஆகி வினு சக்கரவர்த்தி மூலமா அவங்களுக்கு silk அப்படின்னு ஒரு பெயர் வைக்கப்பட்டுச்சு. அப்படியே அது எல்லாருமே கூப்பிடுற மாதிரி ஆயிடுச்சு. கடந்த 1980கள்ல silk சுமிதா ராஜ்யமா தான் tamil cinema இண்டஸ்ட்ரியே இருந்துச்சாமா அப்படி கூட சொல்லலாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் silk சுமிதா அப்படின்னு சொன்னாலே ரசிகர்கள் எல்லாருமே வாயை பொழந்துட்டு அவங்க இமேஜினேஷன்லயே அவங்க கூட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட கண்ணுல இருக்க போதையை இன்னை வரைக்கும் நம்மளால மறக்கவே முடியாது. ரொம்ப கிளாமரான கிழுகிழுப்பான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அவங்களோட நடிப்பு அப்படிதான் இருக்கும். ரஜினி, கமல், பிரபு, சத்யராஜ் அப்படின்னு சொல்லிட்டு முன்னணி கதாநாயகன் எல்லார் கூடயுமே ஜோடியா நடிச்சாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம் சொல்லிட்டு எல்லா மொழியிலுமே இவங்க முன்னணி ஹீரோயினியா வலம் வந்தாங்க. ஆனா கடைசியில எப்படி இருந்தவங்க இப்படி மர்மமான முறையில இறந்து போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இதோட உண்மை இன்னைய வரைக்கும் யாருக்கும் வெளிப்படையா தெரியலங்கிறது தான் கேள்விக்குறியே. அந்த காலத்துல கவர்ச்சி நடிகை அப்படின்னு சொன்னாலே ஜெயமாலினி, நடிகை silk சுமிதா இவங்களை மட்டும் தான் கை காமிக்க முடியும். இப்ப ரீசெண்டா ஒரு நேர்காணல்ல silk சுமிதாவை பத்தி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த காலத்துல கவர்ச்சி நடிகையான ஜெயமாலினி அவர்கள் நடிகை silk சுமிதாவை குறித்து இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஒரு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. silk சுமிதாவை பொறுத்த வரைக்குமே ரீசன்ட் பீரியட்ல பேரும் புகழும் பணமும் நிறைய சம்பாதிச்சாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எங்க கூட எல்லாம் அவங்க பேசவும் மாட்டாங்க, எங்களை கண்டுக்கவும் மாட்டாங்க. ஆனா நாங்க அவங்க கூட சேர்ந்து ஒரு படத்துல நடிச்சிருந்திருப்போம். அதாவது ஹீரோவை சுத்தி 3 பேர் வரணும். ஜெயலட்சுமி, silk சுமிதா, நானு, நாங்க 3 பேருமே சுத்தி வந்துட்டு இருப்போம். silk சுமிதா அப்ப டாப்ல இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தவங்க திடீர்னு இப்படி ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, ஆச்சரியமாவும் இருந்துச்சு. silk சுமிதா அவரது வாழ்க்கையில செஞ்ச மிகப்பெரிய தவறு ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேட்டா லவ். லவ் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதுக்காக பெத்த தாயும் தன் கூட பிறந்த சகோதரனையும் ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது தப்பான விஷயம். சோ அதை செஞ்சாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டா நம்ம கூட எப்பவுமே நம்மளோட உறவினர்கள் யாரையாவது கையில வச்சுக்கணும். நம்ம சம்பாதிக்கிற பணத்தை அவங்க சாப்பிட்டாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது நமக்கு மிச்சம் வைப்பாங்க. ஆனா எந்த ரத்த சம்பந்தமும் இல்லாத ஒரு பர்சனை நம்பி வாழ்றதுங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனாலதான் இவங்க ஏமாந்து போயிட்டாங்க. முக்கியமா அவங்க காதலர் இவங்களை ஏமாத்திட்டாங்க. சோ இப்படி எல்லாமே யார் சொன்னா அப்படின்னு கேட்டா ஜெயமாலினி தான். காதலனுக்காக பெற்ற தாயும் சகோதரனையும் ஒதுக்கி வச்சாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா காதலனோட ஒன்னா இருக்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி உடம்பு கூசுற ரகசியத்தை இவங்க ஓப்பனா இன்டர்வியூல சொன்ன இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இப்படியும் கூட செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. சோ ஜெயமாலினி அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.